ஏய்
ஓ,
ஏய் பாட்டு பாத்துக்கியா?
ம்
ஆ.
டான்ஸ் பாடுறா.
மாமனை விட்டுப்புட்டு ஒரு நிமிஷம் உன்னால இருக்க முடியல.
இங்க பாரு, இருக்கிற வெறியில பாட்டில் எடுத்து மண்டைய உடைச்சிட்டு போறேன். அமைதியாரு.
சரி சரி, கோவப்படாத darling. Less tension more work, more work less tension.
ஆமா, நீ டைம் பாஸ்க்கு தான் வந்தியா இல்லனா ஓசில சரக்கடிக்க வந்தியா?
பாத்தியா, ஒரு செகண்ட்ல மாமனை ஓசி குடிக்காரன்னு இன்டைரக்டா சொல்ற.
சேச்சா, சத்தியமா இல்ல, டைரக்டாவே சொல்றேன். ஓசில குடிக்க தானே நீங்க வந்திருக்க.
பரவாயில்லையே, இவ்வளோ நேரம் ஆடுறதுக்கு ஒரு தெம்பு வேணும்ல.
ஏய், அவளை விட்டா நைட்டு ஃபுல்லா ஆடுவா.
எங்க விட்டா?
ஆ,
இல்ல இல்ல, எங்க விட்டா நைட்டு ஃபுல்லா ஆடுவான்னு கேட்டேன்.
ஓஹோ,
பிரியாவுக்கு டெல்லியில ஆள் இருக்குதா என்ன?
ஏன் கேக்குற?
இல்ல, சரவணனுக்கு ஆள் இருக்கிற மாதிரி பிரியாவுக்கு ஆள் இருக்குமோன்னு கேட்டேன்.
எல்லாரும் உன் நண்பன மாதிரி லவ் பண்றது ஒருத்திய கல்யாணம் பண்றது ஒருத்தியன்னு சுத்திட்டு இருக்க மாட்டாங்க.
இருந்தா சரவணனையும் பிரியாவையும் ஒன்னா சேர்த்து வைக்கலாம்னா ஒரு நல்ல எண்ணத்துல கேட்டேன். சரி விடு.
உன் நல்ல இடத்துல பெட்ரோலை ஊத்த.
அந்த பெட்ரோலை என்கிட்ட கொடு, நான் வண்டியில ஊத்திக்கிறேன். பெட்ரோல் போட்டு மாறல, அதுவும் டெய்லியும் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே போகுது இல்ல. சரி, ஆள் இல்ல, அப்புறம் ஏன் கல்யாணத்துல விருப்பம் இல்ல?
ஹே, என்ன இது? லவ் பண்ணாதான் கல்யாணத்துல விருப்பம் இல்லாம இருக்கணும்னு அவசியமா என்ன? அவளுக்கு நிறைய ஆம்பிஷன்ஸ் இருக்கு, பெரிய பெரிய ஆசைகளும் இருக்கு. அதுக்கு கல்யாணம் தடையா இருக்கணும்னு யோசிக்கலாம்ல.
என் மாப்பிள்ளை எதுக்கும் தடையா இருக்க மாட்டேன். அவன் ஒரு ஃப்ரீ பேர்டு, வர்ற பொண்ணையும் ஃப்ரீயா பறக்க விட்டுருவான்.
அப்பனா இப்பவே கல்யாணத்தை நிறுத்தி அவளை ஃப்ரீயா பறக்க விட சொல்லு.
இன்னொரு காக்டெயில் கொடுங்க, இவங்களுக்கு ஒரு ட்ரிங்க்.
எனக்கு என்னமோ இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கும்னு தோணுது.
ஹலோ, நாங்க பார்க்காத சம்பவமா? லோக்கல்ல இருந்து டவுன் வரைக்கும் அத்தனை சம்பவத்தையும் நாங்க பார்த்துருக்கோம். பார்த்துடுறேன் என்ன சம்பவம் நடக்குதுன்னு.
இன்னொரு ட்ரிங்க் கேட்டேன், எங்க காணோம்?
சரி, சரவணன் தான் இன்னொரு புள்ளைய லவ் பண்றாருல, அத சொல்லி கல்யாணத்தை நிறுத்தலாம்ல?
ஆ, அத சொன்னா கல்யாணம் நின்னுரும். ஆனா மாப்பிள்ளை செத்துட்டான்னு நின்றும்.
என்னது?
பின்ன இப்ப போய் சொன்னா அவங்க அப்பா சும்மா விட்டுருவாரா? குடும்பம் மானம் கௌரவம்னு நாலு பக்கத்துக்கு டைலாக்கா பேசி அதோட வெட்டியே போட்டுருவாரு.
அப்ப இதெல்லாம் இன்னும் மாறவே இல்லையா?
வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் தொட்டு தொடரும் ஒரு வெட்டு பாரம்பரியம். கூடவே பிறந்தது என்னைக்கும் போகாது.
இன்னொரு பியர்.
ஏமா இந்தாம்மா மேடம், பீருக்கு பே பண்ணிட்டீங்களா?
ஆ, நீ மூடுறியா?
இல்ல, நான் ஓசி குடினா நீங்க மட்டும் என்ன சாத்து குடியா?
சரி, இது எங்க தான் போய் முடிய போகுது?
இதைத்தான் நான் பல நாள் அண்டர்வியர் போடாம வெறும் லுங்கியோட படுத்துட்டே யோசிச்சிருக்கேன். ஆனா எனக்கும் பதில் தெரியல. ஆனா என் கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஒரு அருவா, ரெண்டு கொலை.
அவங்க அம்மாட்ல சொல்லி எதுவும் பண்ண முடியாதா?
அவங்க அம்மாவே ஏதாவது ஆகணும்னா சரவணங்கிட்ட சொல்லி தான் சொல்லுவாங்க. இத போய் சொல்லி நின்னான்னு வையே, கண் கொள்ளா காட்சியா இருக்கும்.
தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு, கல்யாணம் நெருங்க நெருங்க இந்த பிரச்சனை பெருசாயிட்டே தான் போகும்.
எவ்வளோ லேட்டா சொல்றாங்களோ அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக போகுது பாரு.
சரி சரி, அவனுங்களை விடு, நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுவோம்.
எத?
இல்ல உன் கல்யாணத்தை பத்தி எப்ப கல்யாணம்?
எனக்கு ஏத்த மாப்பிள்ளை கிடைச்சதும்.
சொல்லு, நான் என்ன பண்ணணும்?
எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொன்னேன்.
ஓ
இது எத்தனாவது ரவுண்டு?
ம்
தெரியலையே.
இதுவும் காலி.
ஐயோ, என்ன பண்ண காத்துட்டு இருக்கான்னு தெரியலையே.
ఎవరి కోసం?
ஏய், என்ன நடக்குதுங்க? ஏய் டேய் போதும்டா, ஓவராகி மட்டையாயிட போற.
ఓహో, మరి ఇక్కడ కుర్రోళ్ళు ఏం చేశారు?
ஓ பிரியா, இந்த இந்த உலகத்தில் மறைக்க முடியாத விஷயம் ரெண்டே ரெண்டு மட்டும்தான். எஸ், ஒன்று காதல், இன்னொன்று கர்ப்பம். இதை மறைக்கவே முடியாது. கர்ப்பத்தை கூட கலைச்சிடலாம் பிரியா, ஆனால் காதலை
டேய் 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 டேய்
வாடா அரசப்பா, ஆடுதப்பா. டேய் தம்பி, போய் சிப்ஸ் எடுத்துட்டு வாப்பா, போப்பா.
தம்பியா? டேய் டேய்
ఇదిగో తెల్లపిల్ల, అదంతా సరే గాని అసలు ఈ రింగా రింగా గోలేటి?
ஏன் பிரியா, ஏன் ஏன் என் வாழ்க்கையில் வந்த? வாய்?
டேய் வாடா, வேணாண்டா.
ஏய், இப்போதான் ஃப்ளோவை பேசிட்டு இருக்கேன், சிப்ஸ் கேட்டேன் எங்கடா அது?
டேய் டேய் வாடா, போயிருவோம்டா.
போடா. சரி, அப்போ வெளியே போய் கொஞ்சம் மசாலா வேர்க்கடலை பிடிச்சினறியா? ஆ ம் ஏதோ சொல்ல வந்தேன். ஆ, இந்த உலகத்தில் எத்தனையோ பொண்ணுங்க இருந்தாங்க பிரியா,
ஆ
ஆனால் நான் ஏன் ஒன்று
ஆ
இல்லை, இந்த இது நான் ஏன் உன்னை பார்த்தேன்? ம்
அதான் எனக்கு முன்னாடி சாந்தினியை பார்த்துட்டியே.
ஏ பிரியா, நான் இந்த நிமிஷத்தை பற்றி தான் பேசுகிறேன், சாந்தினியை பார்த்த நிமிஷத்தை பற்றி பேசலை.
ఇంకేం చేశారు?
ம், என் எமோஷனை கிண்டல் பண்ணாத. ம்
ம்.
நீ எங்க இருந்த பிரியா? ஆ
ஐயோ
இன்னைக்கு
ஏ
டெல்லியில.
ஐயோ, நீ காமெடி பண்றேன்னு என்னென்னவோ பண்ற பிரியா. என்ன பண்ற தெரியுமா? என் உணர்வுகளை கிண்டல் பண்ற பிரியா. அது வலிக்குமா இல்லையா? ஆ, what my question is, நீ ஏன் டெல்லியில் இருந்த, ஏன் சிங்கப்பூர்ல இல்லை?
சிங்கப்பூர்ல எங்க சேனல் இல்ல.
ஆஹா, அதுதான் ஏன் வாய் ஏன் இந்த உலகம் எனக்கு மட்டும் இப்படி ஒரு சதியை செய்யுது?
ఇదిగా పారినమ్మాయి ఎలా ఉందేంటి మన కుర్రాడు పవర్.
மனசாட்சியே இல்லாத உலகம் பிரியா.
ஏய், நீ தாண்டா நல்லா செய்யற, வாடா போயிடலாம்.
ஏ தம்பி,
என்ன சிப்ஸா?
ம், நல்லா ஞாபக சக்திடா உனக்கு. நல்லா படி, நிறைய முடி. சரி பிரியா, டெல்லியில இருந்தல்ல, அப்புறம் எதுக்கு இந்தியாவுக்கு வந்த?
ஐயோ
சரி இங்க வந்த, ஏன் கண்ணில் பட்ட? வாய் பிரியா. ஓ, என் வீட்டாளுங்க கண்ணில் எதுக்காக பட்ட? ஏன் நமக்குள்ள கல்யாணம் பேசுனாங்க?
ஐயோ
ஏ பிரியா, உன் மனசு இப்போ ஃப்ரீயா? ஏ தம்பி, சிப்ஸ் கேட்டடா விட்ட. ஏ, நான் ஏதோ குடிச்சிட்டு போதையிலெல்லாம் பேசுறேன்னு நினைக்காத.
మరి మేమేం చేయాలి?
நான் போதையில் உரள்பவன் அல்ல. ம், as a matter of fact,
ஐயோ,
குடிக்காம பேசுறவனை விட குடிச்சிட்டு பேசுறவன் தான் மனசுல இருக்கிறத உண்மையா பேசுவான்னு ஏதோ ஒரு அறிக்கையில சொல்லுது. ம்
எந்த அறிக்கை மாப்பிள?
ஆ,
நம்ம அன்னைக்கு ஒயின் ஷாப்ல எடுத்தோமே அதுவா?
அது அறிக்கையிலடா, அது வேறடா லூசுப்ப. நான் ஆராய்ச்சின்னு சொல்ல வந்தேன்டா. ம், ஆராய்ச்சி.
ஓ
நான் இப்போ விஷயத்துக்கு வரேன். ஏதோ சொல்ல வந்தேன்ல, ச்சே, பிரேக் விட்டதில் லிங்க் கட்டாகி போச்சு பாரு. ஆ, குடிக்காம பேசுறவனை விட குடிச்சிட்டு பேசுறவன் தான் உண்மையை பேசுவான். ம், இது இது பாயிண்ட்.
ம்.
என்ன என்ன கொஞ்சம் புரியாத மாதிரி பேசுவான்.
ஆனால் புரிஞ்சுக்கிட்டேன்னு வையேன், சூப்பர். எல்லாத்தையும் விட அதான் சூப்பர். எப்படி தெரியுமா? You will be the so lucky. ம், சிரிச்சுட்டே இருக்கலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா? புரியலல்ல? ம், அதுதான் இதை பற்றி பேசிடலான்னு வந்தேன். Because ஒரு ஃப்ளோ வரல, அதான்.
ம், சொல்லுங்க.
அதாக பட்ட பட்டையா ஆவது. சி, அதாகப்பட்டது. Don't mind the spelling mistake. கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், அவ்வளோ ஏன் எனக்கே கூட இதில் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நிஜம். அது என்னன்னு சொல்லு. நீ தான் புத்திசாலி பொண்ணாச்சே. யோசி, நான் சொல்லட்டா? நீயும் நானும் சேரணும்னு ஏதோ ஒரு சக்தி விரும்புது.
ஆமா மாப்ள, நம்ம பங்காளி சக்தி நீங்க ரெண்டு பேரும் சேரணும்னு நேத்து கூட போதைய போட்டு பேசிட்டு இருந்தான்டா.
ம், இதெல்லாம் நம்ம கைக்கு மீறின விஷயம் பிரியா. ம், ஓ தள்ளுது போ. ம், எங்கேயோ டெல்லியில் ஆங்கராக இருந்த நானும் அங்கே, ச்சே, நான் எங்கேயோ ஒரு ஃபேஷன் டிசைனாக இருந்த நானும் ஏன் பார்க்கணும், ஏன் பழகணும்?
அதத்தான் நானும் கேட்கிறேன். கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா எதுக்கு பேசணும், எதுக்கு பழகணும்? தூக்கி போட்டு போயிட வேண்டியதுதானே.
அருமையான புள்ளியை ஆணி அடிச்ச மாதிரி சொன்னீங்க மிஸ்டர் அரசப்பன். பட் அதானு தூக்கி போட்டு போயிருக்கலாமே, ஏன் போல?
மாப்பிள்ள, நான் உன்னையும் சேர்த்து தான் சொன்னேன்.
ஏ, நீ சொல்றா மாப்ள, நீ என்னை பற்றி என்ன வேணாலும் சொல்லு. ஓ, உனக்கு அந்த எல்லா உரிமையும் இருக்கு. சிப்ஸுங்கடா, சாவடிச்சிடும் உன்னை. சொல்லு பிரியா, ஏன் நம்ம பார்க்கணும், பேசணும், பழகணும்? நீ என்ன மதிக்க வேணாம், உன் குடும்பத்தை, என் குடும்பத்தை, இந்த கல்யாணத்தை எதையுமே மதிக்க வேணாம். ஆனா நம்மளை சேர்த்து வைக்கணும்னு நினைக்குது பாரு ஒரு சக்தி, அது நீ மதிச்சே ஆகணும் Priya. Give respect to the Sakthi I say.
இன்னமும் நான் உனக்கு சொல்றது புரியலல்ல? ஆ, இங்க பாரு பிரியா, நான் போதையில் சொல்கிறேன்னு நினச்சின்னா உனக்கு புரிய வைக்க என்கிட்ட ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ம், வெயிட் அ மினிட். ம் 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 தலைவலி. When doing something good, you have to be good.
Oh
Priya,
டேய் டேய்,
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் பிரியா. முதல்ல எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைதான், ஆனா போக போக எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம். Because I love you, Priya. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அது எப்படி சொல்றது தெரியல. எப்பெல்லாம் இந்த இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லுவியோ அப்போ என் நெஞ்சுக்குள்ள முள்ளு தைக்கிற மாதிரி ஒரே வலி பிரியா. அதை வெளியே காட்டவும் முடியாம, உன்கிட்ட உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லவும் முடியாம நிறைய வேதனை பிரியா. இப்ப சொல்ற, நீ என்ன குடிகாரன் நினைச்சாலும் சரி, இவன் என்னடா கண்டபடி வளரான்னு நினைச்சாலும் சரி, பைத்தியக்காரன் நினைச்சாலும் சரி, நீ என்ன நினைச்சாலும் சரி, நான் உன்னை அவ்வளோ லவ் பண்றேன். உன்னை எவ்வளோன்னா எவ்வளோ உனக்கு இந்தியாவிலே பெஸ்ட் ஆங்கர் ஆகணும்னு ஆசை இல்லை? ம், அதானே உன் லட்சியம். ம், அப்படி நீ ஆகும்போது உன் புருஷனா உன் பக்கத்துல நின்று கை தட்டணும்னு ஆசை பிரியா. ஆமா Priya, I love you Priya.
Priya, இது எப்படி இருக்கு தெரியுமா? இது எப்படி சொல்றது? ஆ, இந்த பப்பில் சே சே டெல்லியில், ஐயோ சே சே, இந்த உலகத்திலேயே பெரிய பப் இருக்கும்ல, ம் ஆ அங்கே உலகத்திலேயே பெரிய சரகுலாம் இருக்கும்ல, ஆ அது எல்லாத்தையும் ஒன்றா காக்டெயிலாக செஞ்சால் கூட அப்போ ஒரு போதை வரும். ஆனால் நீ கொடுப்ப பாரு ஒரு சின்ன ஸ்மைல், அது பக்கத்தில் போதெல்லாம் நிற்கவே நிற்காது பிரியா. சூற போதை.
ஏ மாப்பிள்ள, எல்லை மீறி போறடா.
ஆ எது காதலுக்கு எல்லையே இல்லைடா என் சிப்ஸு. ஏய் ஆமா, இது என் சிப்ஸ் எங்கடா?
டேய் வெளியே போய் வாங்கி தரேன் வாடா.
ஷா, டேய் மறுபடியும் ஏமாத்துறான்.
டேய் இவ்வளோ நேரம் பிளான் பண்ணி தான் சிப்ஸ் கட்டியாடா நீ? பரவாயில்ல வாடா, வெளியே போய் பேசிக்கலாம்.
ஆ நோ, இப்போ இப்போ நான் பேசுறதானே உண்டு. ஒரு புது பாயிண்ட் சொல்றேன். குடிக்காம பேசுறவனை விட குடிச்சிட்டு பேசுறவன் தான்
டேய் அப்பா அதெல்லாம் சொல்லிட்டடா, வாடா.
உண்மையை பேசணுமாப்ல.
ஆனா நீ ரொம்ப பேசுறடா, வாடா.
ஏய், லவ் பத்தி உனக்கு என்னடா தெரியும்? ஆ மூத்தி போன கத்திரிக்காய், உனக்கு கடைசி வரைக்கும் பொண்ணே கிடைக்காம அழுகி போக போற பார். ம்
டேய் நான் அழுகி போறது இருக்கட்டும், நீ நாரி போயிடாதடா, வாடா.
டே போற டேய் போற.
ஓ
நான் என் லவ் சொல்ல போறேன். சாரி, நான் சொல்லிட்டனோ? பிரியா, நான் உன்னை
ஏய்.
சொல்றதை விட செஞ்சேன்னா ஈஸியாக புரியும் பிரியா. I love.
இன்னொரு பொண்ணு லவ் பண்ணிக்கிட்டு இங்க வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்ற, வெக்கமா இல்ல? கல்யாணத்துல விருப்பம் இல்ல, ஒன்னா சேர்ந்து நிறுத்தலாம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு எண்ணத்துல தான் சுத்திட்டு இருக்கல்ல? அப்போ இதெல்லாம் உன் பிளான் தானே? ம், இதுக்காக தான் என் கூடவே போய் சொல்லிட்டு தெரிஞ்சிருக்க. இனிமே உன் ஹெல்ப் எனக்கு தேவையில்ல. இப்போ நீ பண்ணத உங்க வீட்ல சொல்லி நாளைக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன் பாரு.
ஆ
வாடி போலாம்.
ஏய் ஏய் பிரியா பிரியா.